Hi friends, welcome to Achuma'S Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம சிம்பிள் அண்ட் ஹெல்த்தியான ஒரு breakfast recipe தாங்க பார்க்க போகிறோம். உண்மையாலுமே இது ரொம்பவுமே ஹெல்தி. இதில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, ஒரு 5 நிமிஷத்தில் நம்ம இந்த breakfast பண்ணிடலாம். கோதுமை மாவும் முட்டையும் வச்சுட்டு ஒரு சிம்பிளாக டக்குன்னு செய்கிற மாதிரி ஒரு breakfast recipe பார்க்க போகிறோம். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். அதில் வந்துட்டு 1 கப் கோதுமை மாவு சேர்த்திக்கலாம். இதை மிக்சியில் தான் அடிக்கணும்னு இல்லை, சப்போஸ் நீங்கள் கையில் பண்ணுறீங்கனாலும் கையில் பண்ணிக்கலாம். பட் மிக்சியில் பண்ணுறது இன்னும் ஈஸியாக ஸ்மூத்தியாக இருக்கும், அதுக்காகத்தான். இதில் வந்துட்டு 2 முட்டை சேர்த்து நம்ம இதில் அடிக்கிறப்ப நல்ல சாஃப்டாக இருக்குங்க. கோதுமை மாவு தோசை நிறைய பேர் விரும்ப மாட்டாங்க, குழந்தைங்க கூட ஸ்பெஷலாக விரும்ப மாட்டாங்க. இந்த மாதிரி முட்டை சேர்த்து அடித்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு 1/4 ஸ்பூனுக்கு மஞ்சத்தூள். அப்புறம் நீங்கள் இப்போ எதில் அளந்தீங்களோ அந்த கப்லேயே 3/4 கப் அளவுக்கு தண்ணி. இப்போ இதெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா வந்துட்டு அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அடித்த மாவை ஒரு பாத்திரத்தில் சேர்த்திடலாம். நான் வந்துட்டு இப்போ 3/4 கப் சொன்னேன் இல்லையா, அது கூட இன்னும் ஒரு 1/4 கப் சேர்த்திக்கிட்டேன். கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்கணும், அந்த மாதிரி தண்ணி சேர்த்திக்கோங்க. மொத்தம் வந்து நான் 1 கப் தண்ணி சேர்த்திருக்கேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை கை அளவுக்கு முருங்கைக்கீரை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். இதனால தாங்க இது ஹெல்தி வெர்ஷன் சொல்லி சொன்னேன். முருங்கைக்கீரை சாப்பிட மாட்டேன், பிடிக்காது அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி கரைச்சி சேர்த்து பாருங்கள், ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். இப்போ தோசைக்கல்லை வச்சு சூடானோடனே நம்ம அப்படியே தோசை ஊற்றிடலாம். சப்போஸ் உங்களுக்கு முருங்கைக்கீரை வேண்டாம் அப்படின்னா கூட நீங்கள் இதை அவாய்ட் பண்ணிவிட்டு, நீங்கள் இதுக்கு முன்னாடி நம்ம சேர்த்தோம் இல்லையா முட்டை, உப்பு, மஞ்சத்தூள் போட்டு நீங்கள் அடித்து சேர்த்திக்கலாம். சப்போஸ் உப்பு வேண்டாம் அப்படின்னா இது மாதிரி நீங்கள் எம்டியாக ஊற்றிட்டு நாட்டு சர்க்கரை, இப்போ குழந்தைங்க சாப்பிட்றதுக்குலாம் அப்படின்னா நாட்டு சர்க்கரை போட்டுட்டு அப்படியே ரோல் பண்ணி கொடுத்தீங்கனாலும் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ எண்ணெய் சேர்த்தாச்சு.
மூடி வச்சுட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 40 செகண்ட் மூடி வச்சுக்கலாம். பாருங்கள், குயிக் அண்ட் ஹெல்த்தியாக வந்துட்டு நம்ம ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி ரெடி பண்ணியிருக்கோம். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நல்ல சூப்பர் சாஃப்டாக இருக்குது. சும்மா ஒரு வெங்காய சட்னி ஏதாச்சும் வச்சு அப்படியே சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக் சொல்லுங்கள். மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.